ஒரு காட்டிலே ஒரு முனிவர் தவம் செய்து கொண்டிருந்தார். ஒரு நாள் அந்த முனிவரிடம் மனம் உடைந்து போன ஒரு எலி ஒன்று வந்து அவர் முன்னே நின்றது. அவர் முன் நின்ற எலியானது கண்ணீர் விட்டு அழுதது. ஐயா முனிவரே, நான் எவ்வளவு காலம் இந்த காட்டிலே பயந்து பயந்து வாழ்வது? என்னை எந்த நேரத்திலும் எப்பொழுதும் இந்த பூனைகள் என்னை துரத்தி துரத்தி அடிக்கின்றன. இந்த பூனைகளுடைய தொந்தரவிலிருந்து என்னால் மீள முடியவில்லை. தயவு செய்து என்னை நீங்கள் ஒரு பூனையாக மாற்றிவிட்டால் நான் நிம்மதியாக இந்த காட்டிலே வலம் வருவேன் என்று கெஞ்சியது. அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த முனிவர் ஒரு தண்ணீரை எடுத்து கையிலிருந்த அருகிலிருந்த குடத்திலிருந்து தண்ணீரை எடுத்து அந்த எலியின் மீது தெளித்தார். தெளித்த மாத்திரத்திலேயே உடனே அந்த எலியானது பூனையாக மாறிவிட்டது. மகிழ்ச்சியோடு அந்த பூனை உற்சாகத்தோடு வேகமாக அந்த குகையை விட்டு வெளியே ஓடியது. சில நாட்கள் கழித்து மீண்டும் வேதனையோடு துயரத்தோடு அந்த பூனையானது முனிவருடைய முன்னாலே மண்டியிட்டு நின்றது. முனிவர் அவர்களே, என்னுடைய வேண்டுகோளின்படி நீங்கள் என்னை பூனையாக மாற்றினீர்கள். ஆனால் என்னை இந்த காட்டில் இருக்கிற நாய்கள் எல்லாம் என்னை துரத்தி துரத்தி அடிக்கிறது. எனக்கு மிகவும் வேதனையாகவும் பயமாகவும் இருக்கிறது. இந்த நாய்களின் வெளித்தனத்திலிருந்து, நாயினுடைய பிடியிலிருந்து என்னை காப்பாற்றி கொள்ள என்னால் முடியவில்லை. எனவே என்னை தயவு செய்து ஒரு நாயாக மாற்றிவிடுங்கள் என்று கெஞ்சியது. உடனே முனிவர் கண் திறந்து பார்த்து சற்று சிறிது நீரை எடுத்து அந்த பூனையின் மீது தெளித்தார். தெளித்த உடனே அந்த பூனை நாயாக மாறியது. மகிழ்ச்சியோடு துள்ளி குதித்து அந்த குகையை விட்டு நாயானது வெளியேறியது. காட்டிலே மிக சுதந்திரமாக சுற்றி திரிந்த அந்த நாய் யார் யாரை கண்டதோ அவர்களையெல்லாம் துரத்தி துரத்தி கடிக்க ஆரம்பித்தது. ஒரு மிகப்பெரிய ஒரு அரசனை போல, காட்டு ராஜா போல அந்த நாய் அந்த காட்டிலே உலா வந்த சில நாட்களுக்குள்ளே அந்த காட்டிலே உட்பகுதி வரை அது சென்று தன்னுடைய அகங்காரத்தை காட்டியது. காட்டின் உட்பகுதியிலிருந்த புலியானது இதனுடைய அட்டகாசத்தை கண்டு வெளியே வந்து புலியானது இந்த நாயை துரத்த ஆரம்பித்தது. உடனே பயந்து ஓடி வந்த அந்த நாயானது இறைக்க இறைக்க ஓடி வந்து குகைக்கு வந்து அந்த முனிவர் முன்னே திரும்பவுமாக முண்டியிட்டது மண்டியிட்டது. முனிவர் அவர்களே, தயவு செய்து ஒரே ஒரு வேண்டுதலை கடைசியாக கேளுங்கள். என்னை நான் நாய் என்ற காரணத்தினாலே காட்டில் இருக்கின்ற அந்த புலிகள் எல்லாம் சேர்ந்து என்னை துரத்தி அடிக்கிறது. என்னால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. தயவு செய்து என்னை நீங்கள் ஒரு புலியாக மாற்றிவிடுங்கள் என்று கெஞ்சியது. கண்ணை திறந்து பார்த்த முனிவர் வழக்கம் போல அதன் மீது நீரை தெளித்தார். உடனே அந்த நாயானது புலியாக மாறிவிட்டது. மகிழ்ச்சி அடைந்த புலியானது வேகத்தோடு மிகவும் உற்சாகத்தோடு அந்த குகையை விட்டு வெளியேறி அந்த காட்டையே ஒரு கலக்கு கலக்க ஆரம்பித்தது. கண்டவரையெல்லாம் கிழித்து தின்ன ஆரம்பித்தது. எவையவற்றை தனக்கு கண்ணெதிரிலே பட்ட அத்தனை விலங்குகளையும் துவம்சம் செய்ய ஆரம்பித்தது, நாசம் செய்ய ஆரம்பித்தது. அதனுடைய வெறித்தனம் அடங்கவில்லை. தன்னை யாராலும் அடக்க முடியாது, தன்னை யாராலும் ஒடுக்க முடியாது என்று சொல்லி அந்த காட்டிலே அந்த புலியானது அகங்காரத்தோடு சுற்றி திரிய ஆரம்பித்தது. அதனுடைய திமிர் தலைக்கு ஏறிவிட்ட காரணத்தினாலே ஒரு முறை ஒரு முடிவெடுத்தது. நம்மை நம்மை புலியாக மாற்றிய அந்த முனிவரிடமே நம்முடைய திறமையை காட்ட வேண்டும் என்று சொல்லி குகைக்குள்ளே வந்து அந்த முனிவரையும் கொன்று தின்ன வேண்டும் என்ற வெறித்தனத்தோடு அவர் முன்னாலே நின்றது. அதனுடைய பார்வையையும் அதனுடைய நோக்கையும் உணர்ந்து கொண்ட முனிவர் மீண்டும் கண் திறந்து பார்த்தார். வழக்கம் போல தண்ணீரை எடுத்து அதன் மீது தெளித்தார். தெளித்த அடுத்த மாத்திரத்திலேயே அந்த புலியானது மீண்டும் எலியாக மாறிவிட்டது. எலியாக மாறிவிட்டது. இந்த கதை நாம் பலரும் அறிந்திருந்தாலும் கூட ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை இந்த கதை நமக்கு தருகிறது. வேதம் சொல்லுகிறது, ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் இருபதாவது வசனம், அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலேயே நிலைத்திருக்க கடவன். அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலேயே நிலைத்திருக்க கடவன். கடவுள் நமக்கென்று ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். நமக்கென்று வரங்களை வாரி வழங்கியிருக்கிறார். சமுதாயத்திலே நமக்கென்று ஒரு இடத்தை கடவுள் தந்திருக்கிறார். மற்றவர்களை பார்த்து, அடுத்தவர்களை பார்த்து, அவர்களைப் போல நம்மால் வாழ முடியவில்லையே, அவர்களைப் போல வசதி வாய்ப்புகள் நமக்கு இல்லையே, அவர்களைப் போல சமுதாயத்திலே ஊரிலே நம்மால் நடந்து கொள்ள முடிய முடியவில்லையே என்ற ஏக்கத்தை தவிர்த்து, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற தாலந்துகளை, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற வாய்ப்புகளை, கடவுள் நமக்கு கொடுத்திர கொடுத்திருக்கிற ஆஸ் ஆசீர்வாதங்களை நாம் பயன்படுத்தி சமுதாயத்திலே இந்த உலகத்திலே ஒரு சாட்சியாக இருக்க நாம் எதிர்பார்க்கப்படுகிறோம். திரும்பவும் சொல்லுகிறேன், அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையிலேயே நிலைத்திருக்க கடவன். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.